ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்க, பச்சை மிளகா, வெங்காயம், உள்ளி. இது வந்து வெந்தயக்கீரை வடிவாக நோண்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு வெந்தயக்கீரை பொரியல் வர இல்லை. நான் இன்றைக்கு வெந்தயக்கீரையில் ஒரு பால் கறி. அதுக்கு முதல்ல வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியை தண்ணி உப்பெல்லாம் போட்டு அவிய விட்டுருவேன் முதல்ல. ஏனென்னா வெந்தயக்கீரை வந்து டக்கண்டா அவிஞ்சிடும் குயிக்காக. அதால் நான் இந்த முதல்ல அவிச்சிட்டு தான் இதுகள் அவிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் இந்த வெந்தயக்கீரையை வந்து இதுக்குள்ளே இறக்க போகிறோம். இது என்னென்னு பாருங்கோ, பாதாமும் கச்சானும், பச்சை கச்சான். இந்த பச்சை கச்சானை வந்து பாதாமையும், இந்த பாதாமை விரும்பினா தோல் நனைய வச்சுனா தோலை இப்படி நீக்கலாம். நான் வந்து தோலை நீக்கல. ஏனெண்டா தோலில் வந்து ஃபைபர் இருக்குது, நார்ச்சத்து நல்ல தானே. அப்போ தோலை நீக்காமல் அப்படியே சேர்த்து அரைக்க போகிறேன். இதுதான் இந்த க்ரீம். க்ரீமுக்கு பதிலாக இதை போட போகிறேன். வெந்தயக்கீரைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா இந்த பாதாமையும் கச்சானையும் வந்து நான் நறுவல் நொறுவலாக தான் அடித்து வச்சுக்கிறேன். அதையும் இப்படி இதில் போட போகிறேன். வெந்தயக்கீரை கறி வித்தியாசமாக இருக்கும். ஏனென்றால் வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் கயர்ப்புத்தன்மை இருக்கும். அப்போ இந்த பாதாம் கச்சானையும் சேர்த்து வெள்ளைக்கறிக்கு போடைக்க பால் கறிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கயர்ப்புத்தன்மை தெரியாது. இந்த வெந்தயக்கீரையை இப்படியே இந்த கத்திரிக்கோளால் மெது மெதுவாக வெட்டி விட்டேன்டா அப்படியே நல்ல வடிவாக மசிஞ்சு வரும். சட்டியும் போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா சட்டிக்க வந்து அடங்காது. இந்த கச்சானும் பாதாமும் அடித்து போட்டது பால் விட்ட மாதிரி இருக்குது. இனி இது வந்து நல்ல வடிவாக அவியணும். உப்பு போட போகிறேன். பாருங்கோ, வெந்தயக்கீரை கறி அவிஞ்சு கொண்டிருக்குது. நான் இதுக்கு தேங்காய் பூ தான் போடணும் வலிக்கிட்டேன் நான். ஆனால் தேங்காய் பூ தேவையில்லை, பால் கறியாகவே இருக்குது. பாதாமும் கச்சானும் நல்ல க்ரீமியாக இருக்கிறபடியாக நான் தேங்காய் பூ போடையில். இந்த உள்ளியை எடுத்து இப்படி கடைஞ்சி போட்டு இதுக்குள்ளே போட்டு கிளறி விட போகிறேன். நல்லா தேசிக்காய் புளியை விட்டு இனி சாப்பிட கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரை பால் கறி பாருங்க எப்படி இருக்குண்டு.
பாதாம் பச்சை கச்சான் அரைச்சி போட்டு நான் பாலுக்கு பதிலாக. கயர்ப்பு தன்மை இருந்தாலும் நல்ல சுவையாக இருக்கிறது. இதுக்கு இனி தேசி புளி விட போகிறேன். ஆற விட்டு தான் தேசி புளி விடணும். அப்படியே காட்டுறேன். இனி பாருங்கோ, தேசி புளி விட போகிறேன் வெந்தய கீரைக்கு. காணும். இனி சாப்பிட போகிறேன். இன்றைய மத்தியான சாப்பாடு வெந்தயக்கீரை பால் கறி, மற்றது அரைச்ச மீன் குழம்பு. என்ன அரைச்ச மீன் கறின்னுட்டு முட்டையை போடணும்னு நினைக்காதீங்கோ. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முட்டை பீஸும் வைப்போம்.
உண்மையாகவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் வெந்தயக்கறி செஞ்சு பாருங்க. வெந்தயக்கீரை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.